கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை தங்களால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக உங்கள் மீதும் என் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்று உங்கள் முன் பேசுவதற்காக எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கற்போம் கற்பிப்போம். இந்த உலகத்தை இறைவன் உருவாக்கி அதில் மனிதர்களை படைத்ததற்கு பிறகு அவர்களுக்கு முதல் விஷயமாகவே இறைவன் கல்வியைத்தான் வழங்குகிறான். முதல் மனிதனான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்ததற்கு பிறகு அவர்களுக்கு முதல் முதலில் அனைத்து பொருட்களை பற்றின அறிவைத்தான் வழங்குகிறான். இதை குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல கூறும்போது, ஆதமே, அவற்றின் பெயரை நீர் அவர்களுக்கு அறிவிப்பீராக என்று இறைவன் கூறிய போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அறிவித்து காட்டுறாங்க. இதிலிருந்து முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே இறைவன் முதலில் கல்வியைத்தான் வழங்குகிறான். அதற்கு பிறகுதான் அவர்களை பூமிக்கு அனுப்பி அவர்களுக்கு தேவையான இருப்பிடங்கள் போன்றவற்றையே வழங்குகிறான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக தேர்வு செய்ததற்கு பிறகு அவர்களுக்கு முதல் வஹி செய்தியாகவே இக்ரா ஓதுவீராக, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், படைத்த உம்முடைய இறைவனின் பெயரால் ஓதுவீராக, படிப்பீராக என்று கல்வியைத்தான் இறைவன் முதல் வஹி செய்தியாகவே அனுப்புகிறான். அப்போ ஒரு மனிதனுக்கு கல்வி என்பது எவ்வளவு முக்கியமாக இருக்கு அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தையே நாம எடுத்துக்கிட்டோம்னா நாம கல்விக்கு தான் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கோம். எந்த அளவுக்குனா நாம கல்வியை கற்க வேண்டும் என்கின்ற முயற்சியில இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த கல்வியை கற்கக்கூடியவங்களாக இருக்கோம். இன்னும் நம்மளுடைய அறிவை நாம மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வெளிநாடுகள் சென்று படிக்கக்கூடியவங்களாக இருக்கோம். இதெல்லாம் எதற்காக? இந்த உலகத்துல நாம வாழுகின்ற வரை நாம் அறிவாளியாக இருக்கணும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சக மனிதர்கள் நம்மளை மதிக்க வேண்டும் என்பதற்காக தான். இப்படி கல்வியை தேடி போய் படிப்பதற்கு நம்முடைய மார்க்கம் எந்த தடையும் விதிக்கல. இருந்தாலும் இன்றைக்கு நம்மள சிலர் எப்படி இருக்கோம்? இந்த உலக கல்வியை மட்டுமே தேடி போகக்கூடியவங்களாக இருக்கோம். உலக கல்வியை படிக்கக்கூடிய விஷயத்துல நம்முடைய மார்க்கம் எந்த தடையும் விதிக்கல என்றாலும் உலக கல்வியை மட்டுமே படிக்கக்கூடிய முயற்சியில நாம முக்கியமான விஷயத்தை மறந்துடக்கூடாது.
ஏன்னா நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தோட முடிய போவது கிடையாது. அதை தாண்டி மறுமை என்கின்ற ஒரு நிலையான வாழ்க்கை இருக்கு. இந்த உலகத்துல நாம படிக்கக்கூடிய கல்வி எதுவாக இருந்தாலும் அது நம்முடைய மரணம் வரைக்கும் தான் நமக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்கு உதவக்கூடிய கல்வி அப்படின்னா அது மார்க்க கல்வி மட்டும்தான். இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க? மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று விஷயங்களை தவிர வேறு எதுவுமே அவனை பின்தொடராதுன்னு சொல்லி காட்டுறாங்க. முதலாவதாக அவன் செய்யக்கூடிய நிலையான தர்மம், இரண்டாவதாக பயன் பெறப்படும் கல்வி, மூன்றாவதாக அவனுக்காக பிரார்த்தனை செய்யும் சாலிகான குழந்தைன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த இடத்துல நபி அவர்கள் பயன் பெறப்படும் கல்வி என்று சொல்வது மார்க்க கல்வியை பற்றி தான். இந்த மார்க்க கல்வி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்துல இறைவன் மனிதர்களை படைத்ததற்கு பிறகு அவர்கள் நேர்வழியோடு நடக்க வேண்டும் என்பதற்காக பல காலகட்டங்கள்ல தூதர்களை அனுப்பி அவர்களுக்கு வேதங்களையும் வழங்கி இதை நீங்கள் மனிதர்களிடத்தில் சென்று பிரச்சாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி இறைவன் அனுப்பி வைக்கிறான். அதே போல இறைவன் தங்களுக்கு இட்ட கட்டளைக்கு எவ்வித மாற்றமும் செய்யாமல் இறை தூதர்களும் நமக்கு இறைவன் தங்களுக்கு அளித்த வேதத்தை படித்தும் காட்டுறாங்க, அதன்படி வாழ்ந்தும் காட்டுறாங்க. இப்படி இறை தூதர்களுக்கு அடுத்தபடியாக நமக்கு பின்னால் இருப்பவர்களிடத்துல நம்முடைய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு போய் சேர்ப்பது என்பது நம்மில் ஒவ்வொருவரின் மீதும் அது கடமையாக அமையுது. இன்னும் இறைவனுடைய வேதமான இந்த திருக்குரான நாம கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாம அதை பிறருக்கு எடுத்து சொல்வதனுடைய சிறப்பை குறித்து நபி அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வல்லமஹு, யார் குர்ஆனை தானும் கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர்னு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் நம்ம கல்வியை தேடி போய் படிப்பதனுடைய சிறப்பை குறித்து நபி அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க? யார் அல்லாஹ்வின் பாதையில் கல்வியை தேடி செல்கிறாரோ அவருக்காக அதன் மூலம் சொர்க்கத்திற்குரிய பாதையை இறைவன் எளிதாக்குகிறான்னு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் இறைவனுடைய இல்லங்கள்ல நாமல் அமர்ந்து கொண்டு இறைவனுடைய வேதத்தை ஓதிக்கொண்டும் அதை ஒருவருக்கொருவர் படித்துக் கொடுத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவர்களின் மீது அமைதி இறங்குகிறது, அவர்களை இறையருள் போர்த்தி கொள்கிறது, அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். இன்னும் அவர்களை குறித்து இறைவன் தன்னிடம் இருப்பவர்களிடத்துல பெருமையாக நினைவு கூறுகிறான்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த மார்க்க கல்வியை நாம கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாம அதை நாம பிறருக்கு எடுத்து சொன்னோம் அப்படின்னா அதுல எவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்கு. இந்த சிறப்பையெல்லாம் அறிந்ததன் காரணமாகத்தான் அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இளைஞர்கள் எல்லாம் கல்வியை தேடி போய் கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்க. மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நாங்க சம வயதுடைய இளைஞர்களாக இருந்தோம். மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் நபி அவர்களிடம் சென்று 20 நாட்கள் தங்கியிருந்தோம். நபி அவர்கள் மென்மையானவர்களாகவும் இரக்க குணமுடையவர்களாகவும் இருந்தாங்க. நாங்கள் எங்களுடைய குடும்பத்தினரிடத்துல செல்ல விரும்புவதை அறிந்து கொண்ட நபி அவர்கள் அவர்களை குறித்து எங்களிடத்துல விசாரிச்சாங்க. நாங்களும் அவர்களை குறித்த விவரங்களை அவரிடத்துல எடுத்து சொன்னோம். அப்போது நபி அவர்கள் இர்ஜியூ இலா அஹ்லிக்கும் ஃபகீமு ஃபீஹிம் வஅல்லமுஹும், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினரிடத்துல செல்லுங்க, நான் உங்களுக்கு மார்க்கம் என்ற பெயர்ல எதையெல்லாம் கற்றுக் கொடுத்தேனோ அதையெல்லாம் போய் நீங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே நீங்களும் தொழுங்க. தொழுகை நேரம் வந்துடுச்சு அப்படின்னா உங்கள ஒருவர் வாங்க சொல்லட்டும், உங்கள மூத்தவர் இமாமத் செய்து தொலை வைக்கட்டும்னு சொல்லி இந்த மாதிரியான சில அறிவுரைகளை எல்லாம் சொல்லி நபி அவர்கள் அந்த இளைஞர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இன்றைக்கு நம்மள எத்தனை இளைஞர்கள் இப்படி இருக்கோம்? மார்க்கத்திற்காக நாட்களை காட்டிலும் குறைந்தபட்சம் எவ்வளவு நேரம் செலவழிக்கக்கூடியவங்களாக இருக்கோம்? இன்னும் நாம படிக்கக்கூடிய கல்வியை நாம பிறரிடத்துல எடுத்து சொல்றோமா? ஆனா அன்றைக்கு இருந்த இளைஞர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? தாங்கள் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களுடைய குடும்பத்தினர்களை எல்லாம் விட்டுவிட்டு, தங்களுடைய வீட்டை எல்லாம் விட்டுவிட்டு வேறு ஒரு இடத்திற்கு சென்று கற்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை அப்படியாகவா இருக்கு? நாம கல்வியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் வேறு ஒரு இடத்திற்கு சென்றுதான் படிக்கணுங்கிற நிலைமை நமக்கு இல்ல. இன்றைக்கு எவ்வளவோ எளிமையாக நம்முடைய ஊர்களிலேயே நம்முடைய வீட்டிற்கு அருகிலேயே கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அப்படி இருந்தும் கூட அதை நாம் பயன்படுத்துகிறோமா, இல்ல அலட்சியமாக இருக்கோமா? இன்னும் நம்மள சிலர் இடத்துல எப்படி எண்ணம் இருக்கு, இந்த உலக கல்வியும் நமக்கு முக்கியம், உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியும் எங்களுக்கு முக்கியம்தான் அப்படிங்கிற எண்ணம் அவர்களிடத்துல இருந்தாலும் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம் என்று தேர்வு செய்யும் போது அதில் அலட்சியம் காட்டக்கூடியவங்களாக இருக்காங்க. மதர்சா தானே, அது எதுவாக இருந்தா என்ன என்று அந்த மதர்சாவில உண்மையிலே அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்ததை மட்டும்தான் சொல்லி தராங்களா, இல்ல அவர்களாக இட்டு கட்டிய விஷயங்களையும் சேர்த்து சொல்லி தராங்களா என்பதை நாம சிந்திப்பது கிடையாது. இதே ஒரு ஸ்கூல்ல நம்முடைய பிள்ளைங்களை சேர்க்கணுங்கும் போது நாம எதவெல்லாம் பார்க்கக்கூடியவங்களாக இருக்கோம். இந்த ஸ்கூல்ல என்னுடைய பிள்ளை படிச்சான்னா அவனுக்கு நல்ல கோச்சிங் கிடைக்குமா, அவனுக்கு எக்ஸ்ட்ராவா ஏதாச்சும் சொல்லி கொடுப்பாங்களா, என்னுடைய பிள்ளை நல்லா இங்கிலீஷ் பேசுவானா என்று மற்றவர்கள் சொல்வதை கூட நாம நம்பாம நாமளே நேர்ல போய் விசாரிச்சு சேர்க்கக்கூடியவங்களாக இருக்கோம். ஆனா மார்க்கம் என்று வரும்போது நாம இப்படி அலட்சியமாக இருக்கலாமா?
ஏன்னா நம்முடைய மார்க்கமான இந்த இஸ்லாத்தை நம்ம சரியான முறையில விளங்கிக் கொள்வதற்கே மார்க்க கல்வி நம்ம இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்மளால முடியும். மார்க்க கல்வி நம்ம இடத்துல இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்துல மார்க்கம் என்ற பெயர்ல நாம காலம் காலமா செஞ்சிட்டு இருக்கோமே, அதெல்லாம் உண்மையிலேயே அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்தது தானா, இல்ல பின்னால் வந்தவர்கள் அவர்களுடைய உலக ஆதாயத்திற்காக அவர்களாக இட்டு கட்டியதா என்பதையே நம்மளால வேறுபடுத்தி பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய மக்கள் பாவமான காரியத்திலும் வழிகேட்டின் பக்கமும் செல்வதற்கு மார்க்கத்தை பற்றின அறிவும் அதனுடைய கல்வியும் அவர்களிடத்துல இல்லாததுதான் இதற்கு காரணமாக அமையுது. இதை குறித்து நாம நாளைக்கு மறுமையில விசாரிக்கப்படுவோமா இல்லையா? இன்னும் நம்ம சாதாரண மக்களிடத்துல போய் ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னா அவர்களுடைய முதல் பதிலாகவே என்ன இருக்கு? இப்ப உதாரணமாக இஸ்லாம் காட்டி தராத வகையில ஃபாத்திஹா ஓதாதீங்க, மௌலூத் ஓதாதீங்கன்னு சொன்னோம்னா அவர்களுடைய முதல் பதிலே நாங்க காலம் காலமா இதைத்தான் செஞ்சுட்டு இருக்கோம், எங்களுடைய முன்னோர்களுக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிற பதில தான் முதல்ல எடுத்து வைக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அவர்களுடைய முன்னோர்கள் இதை குறித்து ஏதாச்சும் படிச்சிருக்காங்களா? இப்படி செய்வதற்கு அவர்களிடத்துல ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? இல்ல நாம தான் தெரிஞ்சுக்கிட்டோமா? இது உண்மையிலேயே அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்தது தானா? நம்முடைய மார்க்கத்துல இதற்கு அனுமதி இருக்கா என்று இதைத்தான் இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அவர்களிடத்துல அல்லாஹுவின் பாதையை நோக்கி வாருங்கள் என்று கூறப்பட்டால் எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் எதில் கண்டுமோ அதுவே எங்களுக்கு போதுமானதுன்னு சொல்லுவாங்களாமா. இறைவன் நம்ம இடத்துல கேட்கிறான், அவர்களுடைய முன்னோர்கள் நேர்வழி பெறாமலும் அறியாமலும் இருந்தாலுமான்னு சொல்லி கேட்கிறான். அப்போ அவங்க சொன்னாங்கன்னு ஒரு பாவமான காரியத்தை நாம செஞ்சுட்டு நாளைக்கு இறைவன் நம்ம இடத்துல விசாரிக்கும் போது, இறைவா எனக்கு ஒண்ணும் தெரியாது இறைவா, அவர்கள் சொன்னாங்க நாங்க செஞ்சுட்டோம், இது மார்க்கத்துல உண்மையிலேயே இருக்குமோன்னு நினைச்சு நாங்க செஞ்சுட்டோம்னு சொல்லி முன்னோர்களின் மீது பழியை போட்டு நம்மால் தப்பித்து விட முடியாது. இறைவன் நம்ம இடத்துல கேட்பான், உனக்கு நான் அறிவை வழங்கி இருந்தேன்ல, உனக்கு மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நிறைய அமைச்சு கொடுத்திருந்தேன்ல, நீ ஏன் கத்துக்கலன்னு சொல்லி இறைவன் நம்ம இடத்துல கேட்கும் போது நம்மளால என்ன பதில் சொல்ல முடியும்? அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு கிடைக்கும் போதே அதை நாம பயன்படுத்திக்கணும். இப்ப மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை நமக்கு அமைஞ்சிருச்சு, நாமளும் அதை பற்றி கற்றுக்கொண்டோம். இதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி வாழணும்? மார்க்கம் என்ற பெயர்ல நாம எதையெல்லாம் கற்றுக்கொண்டோமோ அதையெல்லாம் நாம முதல்ல நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும். அதற்கு பிறகு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இதற்கு இறைவன் உவமையாக கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ சொல்லி காட்டுறாங்க.
இறைவன் நபி அவர்களை நேர்வழியுடனும் ஞானத்துடனும் அனுப்பியதற்கு உவமையாக இரண்டு நிலங்களின் மீது விழுந்த மலையை உவமையாக கூறுகிறான். அதுல ஒரு நிலம் எப்படிப்பட்ட தன்மை கொண்டதாக இருக்கு அப்படின்னா, அது தன் மீது விழக்கூடிய மலையை தனக்குள் உள்வாங்கி அது செடியாகவும் கொடியாகவும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இன்னும் சில தண்ணீர்களை அது தனக்குள் தேக்கி வைத்து அது விவசாயிகளுக்கும் கால்நடைகளுக்கும் உபயோகமாக அமைஞ்சிருச்சு. இன்னொரு தன்மை கொண்ட நிலம் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னா, அது தன் மீது விழுந்த மலையை தனக்குள் தேக்கி வைத்துக் கொள்ளவும் இல்லை, அது தனக்குள் உள்வாங்கி வெளிப்படுத்தவும் இல்லை, அது ஒரு வீணான நிலமாக அமைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இதத்தான் இறைவன் நான் நேர்வழியோடு வந்ததற்கு உவமையாக கூறுகிறான். அதன் மூலம் பயனடைஞ்சவர்களுக்கும் அதை கண்டும் காணாமல் போனவர்களுக்கும் உதாரணமாக கூறுகிறான்னு சொல்லி காட்டுறாங்க. இந்த இடத்துல நபி அவர்கள் இரண்டு நிலங்களை குறித்து சொல்றாங்க. இதுல நம்மை நாமே சிந்திச்சு பார்க்கணும். நாம முதல் தன்மை கொண்ட நிலமாக, அதாவது நாம படிச்ச கல்விய நாம நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்தி அதை நாம மித்தவங்களுக்கு எடுத்து சொல்லி அதன் மூலியமாக அவர்கள் நேர்வழி அடைஞ்சாங்களா? இல்லை இரண்டாவது தன்மை கொண்ட நிலமாக நாம படிச்ச கல்வி நமக்கும் எந்த வகையிலும் பிரயோஜனம் அளிக்காம நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்தவித பயனும் அளிக்காமல் அது ஒரு வீணான காரியமாக போயிருச்சா அப்படிங்கறத. ஏன்னா இன்னைக்கு நாம சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்விய கேட்கக்கூடிய மக்கள்ல ஒரே ஒருத்தர் நேர்வழி அடைஞ்சாங்க அப்படின்னா கூட அது நமக்கு பெரிதும் நன்மையை பெற்றுத் தரக்கூடிய காரியமாக தான் அமையும். இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க? லயஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன், உங்கள் மூலியமாக ஒரே ஒருவருக்கு இறைவன் நேர்வழி அளிப்பது கைருன் லக மின் யகூன லகு ஹும்ருன் நஅம், சிவப்பு ஒட்டகங்களை நீங்கள் சொந்தமாக்கிக் கொள்வதை விட சிறந்ததுன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம மூலியமாக ஒரே ஒருவருக்கு இறைவன் நேர்வழி அளிச்சான்னா கூட அது அவரோடு நிற்க போவது கிடையாது. அவர் போய் இன்னும் சிலர் இடத்துல எடுத்து சொல்வாரு, அவர் மூலியமாக இன்னும் சிலர் நேர்வழி அடையலாம். இப்படி நாம சொல்லிக் கொடுத்த கல்வியை மக்கள் அமல்படுத்தி கொண்டிருக்கின்ற காலமெல்லாம் அதுல இருந்து நமக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். இது ஒருவரோடு மட்டும் நிற்காம அது ஒரு சங்கிலி தொடராக அமைஞ்சு நாம மரணிச்சதற்கு பிறகும் நமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக அமையும். எனவே இனி வரும் காலங்களில் மார்க்க கல்வியை நாமும் கற்று அதை பிறருக்கும் கற்றுத்தரக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.